வருக என்று வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
இடம்பெயர்ந்து வந்திருந்த பொழுது சிவத்தமிழ் செல்வி பண்டித தங்கமாப்பாக்குட்டி அவர்கள் இந்த உசன் இளைஞர் கழகத்துக்கு வந்த பொழுது அவர் சொன்ன ஒரு கதை என்றால், நீங்கள் பொதுமக்களிடத்தில் வாங்குகிற பணத்துக்கு ஒரு சதத்துக்கும் கணக்க வையுங்கோ.
அப்பாக்குட்டி தங்கம்மா அவர்கள்.
இந்த பிரதேச மக்கள் புலம்பெயர்ந்தாக்களும் இங்கത്തെ ஊராக்களும் சேர்ந்து நிதியை பங்களிப்பு செய்து இதை செய்திருக்கிறோம் நினைக்கிறேன், செய்திருக்கிறோம்.
ரைட்டு. இந்த மக்களோட இன்வால்வ்மெண்ட் எப்படி இருந்தது நீங்கள் வேலை செய்ய? ஏனெண்டா இப்போ சமூக அக்கறைன்றது இந்த காலத்தில் குறைவாக இருக்குது. நீங்கள் வேலை செய்யக்க அவ உங்களை ட்ரீட் பண்ண விதம் அதைத்தான் நான்
வந்து எங்களுடைய முந்தி இருந்தவர்கள் எங்களுக்கு காட்டிய வழியும் எங்கள் மரபு வந்திருக்கின்றது.
நிச்சயமா ஏற்கனவே அப்படி ஒரு மரபு வந்து இருக்குதானே.
பழைய அமைப்புகள், ஐக்கிய நாணய சங்கங்கள், சன சமூக நிலையங்கள் என்று.
உசன் கிராமத்தில் இயங்குகின்ற அனைத்து அமைப்புகளிலும் உள்ள தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளடங்காக அவர்களுடைய ஒற்றுமையாலே எங்களுடைய புலம்பெயர் உறவுகளுடைய வழிநடத்தலிலேயும்.
ம்
எண்ணம் போல் வாழ்வு எதை நினைத்தோமோ அது நடந்து கொண்டிருக்கின்றது.
ம் நிச்சயமா விவேகானந்தர். நான் நினைக்கிறேன் இந்த கிராமத்தில் வேலை செய்யறது அப்படி ஈஸி நினைக்கிறீங்களா, கடினம் நினைக்கிறீங்களா? இப்படியான ஆட்கள் எவ்வளவு காலம் நீங்கள் இங்கே வந்து?
இந்த டிவிஷனில் ஈஸி தான். 1.5 மாதம். 1.5 மாதம்.
1.5 மாதம். என்ன
உசன் ஃபவுண்டேஷன் தந்த ஒரு வெற்றி பாதையெல்லாம் இப்போ செய்து கொண்டு இருக்குது. உண்மையாக இந்த எங்களோட செய்த திட்டங்களுக்கான இருந்தாலும் ஆரம்பத்தில்.
சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து எங்கே என்று சொன்னால் யாழ்ப்பாணம் பிரதேசத்தின் தென்மராட்சி பிரதேசத்தின் ஒரு சைவமும் தமிழும் தழைத்தோங்கிற கிராமம் உசன்பதியில நிற்கிறேன். இந்த உசன்ல வந்து இன்றைக்கு ஒரு வித்தியாசமான நிகழ்வு ஒன்றை மக்கள் செய்திருக்கிறார்கள். அதாவது நான் கேள்விப்படையில இப்படி ஒரு விஷயத்தை என்னன்னு சொன்னா, வளமையா ஏதாவது ஒரு விடயத்துக்கு மக்கள் வந்து அரசாங்கத்தை தங்கி இருப்பார்கள், அதை செய் இதை செய்யன்னு சொல்லி அதை ரிக்வஸ்ட் அனுப்புவார்கள், இல்லாட்டி போராட்டம் நடத்துவார்கள். இப்படி அரசாங்கத்தை தூத்துற ஆக்கள் மாதிரி இருக்கும். ஆனா இந்த மக்கள் அரசாங்கத்துக்கே ஒரு முன்மாதிரியான செயற்பாட்டை செய்திருக்கணும். என்னன்னு சொன்னா, இந்த வீதி வந்து முதல்ல வந்து மண் வீதியாக காணப்பட்டது. இப்ப இந்த பிரதேச மக்களும் புலம்பெயர் உறவுகளும், முக்கியமாக உசன் பவுண்டேஷன், அதை விட புலம்பெயர் உறவுகள் எல்லாம் சேர்ந்து தாங்களே அந்த வீதியை செப்பனிட்டு அந்த கண்ட்ராக்டர் மூலமாக அதை செய்துட்டு அரசு அதிகாரிகளை விருந்தினர்களாக கூப்பிட்டு பிரதேசத்தின் கிராம அலுவலர், மத தலைவர்கள், பிரதம செயலாளர் இளங்கோவன் ஐயா உட்பட அநேகமான ஆட்களை கூப்பிட்டு இந்த வீதியை ஒரு வித்தியாசமான எடுத்துக்காட்டாக மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக அதை திறந்து வச்சிருக்கிறார்கள். எனவே இந்த காணொலியை பதிவு செய்ய வேண்டும் என்று நான் நினைச்சேன்னா, இந்த காணொலி வந்து மற்றவர்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனான காணொலி. ஏனென்று சொன்னால் அரசாங்கத்துக்கு சுமையாக இல்லாமல் நாங்களும் ஏதாவது இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டும் என்று அவர்கள் சிந்தித்து செய்திருக்கிறார்கள். எனவே இந்த காணொலியை முழுமையாக பார்த்து என்ன நடக்குது என்று பாருங்க. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழ் எந்திரன்.
உசன் ஃபவுண்டேஷன் அமைப்பினால் இன்றைய நாள் புதிதாக அமைக்கப்பட்ட வீதியினுடைய திறப்பு விழா முதல் நிகழ்வாக இன்றைய நாள் நிகழ்வின் பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் கௌரவ விருந்தினர்கள் தற்போது சம்பிரதாயபூர்வமாக மாலை அணிந்து கௌரவிக்கப்பட்டு நிகழ்வு ஆரம்பமாக உள்ளது. அந்த வகையில் விருந்தினர்களை உசன் ஃபவுண்டேஷன் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அதனைத் தொடர்ந்து சம்பிரதாயபூர்வமாக மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு நடைபெறும். முதலில் இன்றைய நாள் நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரதம விருந்தினர்களை மங்கள விளக்கேற்றுமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு ஆரம்பித்து வைக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு தொடர்ந்து இன்றைய நாள் நிகழ்வின் பிரதம விருந்தினர் தலைமையில் சிறப்பு விருந்தினர், கௌரவ விருந்தினர்கள் இணைந்து நாடாவட்டி சம்பிரதாயமாக மக்களின் பாவனைக்காக இந்த வீதி இன்று திறந்து வைக்கப்பட்டது.
வாங்க வாங்க ஐயா, எல்லாம் ரைட், ஓகே.
மீண்டும் ஒரு மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வானது ஒரு நிமிட மௌன அஞ்சலியுடன் ஆரம்பமாகும்.
உசன்டா சிவபிரகாச மாஸ்டர் தெரியாதாக்கள் இருக்காது. இப்போ அவரை தான் நான் கேட்க போகிறேன். உசன் முருகன் வீடியோலேயும் உங்களோட கட் போட்டிருந்தேன் நான். இந்த வீதி திறப்பு ஒரு இளைஞர்களோட முன்மாதிரியான செயற்பாடு இல்லை ஒரு சமூகத்தின் வெற்றியை நான் பார்க்குறேன். என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த இடத்த?
உண்மையிலே இளைஞர்களுடைய துடிப்பு, இளைஞருடைய ஒரு மகாசக்தி தான் வெளிப்பட்டிருக்குது. அதோட இருந்த வீரபத்திர பெருமானோட சேர்ந்த ஒரு எண்ணம் அவர்களுக்கு குறித்ததையிட்டு நான் பெருமைப்படுகிறேன். இந்த வீதி வந்து உண்மையில் உசன் விடத்த பிள்ளைக்கு ஒரு ஊரில் தெரு, அது இன்னும் வளர்ச்சி அடையணும் என்று தான் நான் விரும்புகிறேன்.
ம்
இந்த வீதி ஏற்பட்டால், வீதி புனரமைப்பு செய்து அது துப்புரவாக இருந்தென்றால் எந்த ஒரு நபர்களும் இங்கே வருகின்ற பொழுது சந்தோஷமாக இருக்கும். இந்த நான் புராணிகர் குலத்தில் இருக்கிறபடியாக ஒரு விடயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்.
கண்டிப்பாக
முந்தியெல்லாம் இந்த பெரிய புராணத்தை நாங்கள் படிக்கிற பொழுது திருஞான சம்பந்தர் ஆலயங்களுக்கு செல்கிற பொழுது வீதி இருமரங்கிலும் வாழை மரங்கள் நட்டு தோரணங்கள் கட்டி வரவேற்றிருக்கிறார்கள். அப்போ ஆலயத்துக்கு செல்கிற பொழுது அந்த வீதி முக்கியமானது, வீதி இருக்க வேணும்.
நல்லா இருக்கும்.
அந்த ஒரு புராண அதில் சேக்கிழார் சுவாமி பதிவு செய்தது போல இன்றைய இந்த உசன் ஃபவுண்டேஷனும் இந்த வீதியை வீரபத்திர பெருமானுடைய கோயிலோடு சேர்த்து இதை புனரமைச்சு இந்த பெருமக்களை வரவழைச்சு இதில் ஒரு சிந்தனை ஏற்படுத்தினா இன்னும் வளர்ச்சி அடைய போகிறது, இன்னும் மேலோங்கித்தான் வரும் என்றதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
நிச்சயமா
ஏனென்றால் இறை சித்தம், இறைவனுடைய சக்தியும் இளைஞருடைய சக்தியும் ஒருமித்து வருகின்ற பொழுது உண்மையாக ஒரு சமூகத்திலே நிச்சயமான வெற்றி ஏற்படும் என்பது இன்றைய உலகத்தில் நாங்கள் காணுகிறோம். சிறு சிறு இதாக இருக்கு. உதாரணமாக இவ்வளவும் மக்களோடு சேர்ந்து இதை எப்படி பெற வேணும், எப்படி செய்ய வேணும். அப்போ நாங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களை விட இது இடம்பெயர்ந்து இருக்கிறவர்களுக்கு அப்படி ஒரு உணர்வை அவர்கள் ஊட்டி இருக்கிறார்கள்.
கண்டிப்பா.
அப்போ அவர்கள் அதை கொடுத்ததை அவர்கள் கை நீட்டி வாங்கி ஒரு சதத்துக்கும் கணக்கை வச்சு அதை செய்திருக்கிறார். அந்த இடத்துல எனக்கு ஞாபகம் இருக்கிறது, இடம்பெயர்ந்து வந்திருந்த பொழுது சிவத்தமிழ் செல்வி பண்டித தங்கமாப்பா குட்டி அவர்கள் இந்த உசன் இளைஞர் கழகத்துக்கு வந்த பொழுது அவர் சொன்ன ஒரு கதை என்றால், நீங்கள் பொதுமக்களிடத்தில் வாங்குகிற பணத்துக்கு ஒரு சதத்துக்கும் கணக்கை வையுங்கோ, அவர்கள்
அப்பா குட்டி தங்கம்மா அவர்கள் காட்டினமே 25% காட்டினோம். நல்ல விஷயமா இருக்கு.
நம்பிக்கை வேறும். அவ அதைத்தான் சொன்ன, நீங்கள் ஒரு அமைப்பை வளர்க்கிறன்னு சொன்னால் நிச்சயமாக பொதுமக்களிடம் ஒரு சதத்தை வாங்கினாலும் கணக்கை வையுங்கோ, கணக்கை காட்டுங்கோ, அதை நல்லபடியாக செயல் செய்யுங்கோ, இன்னும் மென்மேலும் பெருமன்னு சொல்லி அவர் தீர்க்கதரிசியாக எங்களை உசன் இந்து இளைஞர் மன்றத்துக்கு சொன்னது. அன்று அவர் சொன்ன அந்த உபதேசத்தை இன்றைக்கு இளைஞர்கள் அதை செய்கிறார்கள் என்று நான் பெருமைப்படுகிறேன்.
நிச்சயமா நன்றி உங்களோட கருத்துக்கு நன்றி.
இதிலிருந்து தொடங்கிய எங்களுடைய பயணம் தொடர்ச்சியாக இந்த உசன் ஃபவுண்டேஷனின் பயணமானது இன்று வரை கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி ரூபாய்களுக்கு மேலாக உசனுக்குள்ளே ஒரு பல வேலை திட்டங்களை செய்து முடித்து வெற்றிகரமாக மீண்டும் அவரை இந்த ஒரு சிறிய வேலை திட்டத்துக்கு கேட்டவுடனே ஓம் தான் நிச்சயமாக வருகின்றேன் என்று கூறி, உண்மையில் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த உசன் மக்கள் அனைவரும் உள்ளூரில் உள்ள வெளியூரில் உள்ள மக்கள் சந்திக்கும் முகமாக உசன் வசந்த விழா என்று ஒரு விழாவை நாங்கள் 2 வருடமாக இப்பொழுது கொண்டாடி வருகின்றோம். அந்த வகையில் இந்த வருட விழாவிற்கு பிரதம விருந்தினராக எங்களுடைய இளங்கோவன் சாரை தான் கேட்டிருந்தோம். அடுத்ததாக தலைமை உரையினை நிகழ்த்துமாறு எங்களுடைய உசன் ஃபவுண்டேஷனுடைய தலைவர் திருமிகு நடராஜா மதுராகரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நிகழ்வில் கூடியிருக்கக்கூடிய நிகழ்வின் பிரதம விருந்தினரும் வடக்கு மாகாண பிரதம செயலாளருமாக இங்கு அமர்ந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருமிகு லட்சுமணன் இளங்கோவன் அவர்களுக்கும் சிறப்பாக செப்பனிடப்பட்டு மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அதைவிட மேலாக
இந்த வீதியை புனரமைப்பு செய்த ஒப்பந்தக்காரர் ஸ்ரீராம் கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த அண்ணாக்கள் தான் நம்ம செய்தவன். இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது? நார்மலாக கவர்மெண்ட் ஃபண்டில் தான் எல்லா வேலைகளுமே செய்வீங்க. இது வந்து மக்களை இனோவேட்டிவாக தாங்கள் செய்திருக்கணும். இதை பற்றி உங்களோட இன்வால்மெண்ட் எப்படி இருந்தது இதில்?
இப்போ என்னென்னா, இது வந்து ஏற்கனவே எனக்கு ஒரு அறிமுகம் ஒன்று இருந்தபடிய இந்த பிரதேசத்தோட அதிலிருந்து எனக்கு நாங்கள் முதலே ஏற்கனவே இருந்த அறிமுகங்களோட வந்து பழகினபடியாக, மற்றது நாங்கள் வேலை திறம்பட செய்து கொடுப்போம் என்ற நம்பிக்கை அவைக்கு இருந்தபடியால் எங்கிட்ட கேட்டு நாங்கள் திறம்பட செய்து கொடுத்துருக்கிறோம்.
சரி,
இதை வந்து இந்த பிரதேச மக்கள் புலம்பெயர்ந்தாக்களும் இங்கത്തെ ஊராக்களும் சேர்ந்து நிதியை பங்களிப்பு செய்து இதை செய்திருக்கிறோம் நினைக்கிறேன், செய்திருக்கிறோம்.
ரைட்டு. இந்த மக்களோட இன்வால்மெண்ட் எப்படி இருந்தது நீங்கள் வேலை செய்ய? ஏனெண்டா இப்போ சமூக அக்கறைன்றது இந்த காலத்தில் குறைவாக இருக்குது. நீங்கள் வேலை செய்யக்க அவ உங்களை ட்ரீட் பண்ண விதம் அதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன்.
இல்லை, அவன் வந்து ஏற்கனவே அறிமுகம் இருந்தபடியாயும் மற்றது அவன் என்னன்னு சொல்ற பிரதேச மக்களின் வந்து சரியான ஒரு எல்லாருமே வந்து 100% பங்களிப்பும்.
ட்ரெடிஷன் பாரம்பரியம்
இப்போ அவையே வந்து இடையில என்னன்னு சொல்ல தேநீர் டைமில் தேநீர்கள் அந்த அப்படியெல்லாம் செய்து ஒத்துழைப்பு செய்து தந்தது.
எல்லாம் வீட்டில் இருந்தே வரும்.
அந்த ஒரு ஐயா ஒரு ஆள் தான், அவர் கொஞ்சம் கூட நின்று வேலை செய்தவர். அப்போ
உங்களுக்கு ஹாப்பியாக இருந்தது ஒர்க் பண்ணிக்க?
ஓகே, 100% திருப்தியோட அவைக்கு ஒரு சந்தோஷமாக வேலை செய்து கொடுத்துருக்கிறோம்.
Thank you.
Okay, நன்றி.
லட்சுமணன் இளங்கோவன் அவர்களை பிரதம விருந்தினர் உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
1991ஆம் ஆண்டு திருவாளர் சுந்தரம்பிள்ளை அவர்களோடு நாங்கள் இந்த பிரதேசத்திலே நான் ஒரு கேடட்டாக என்னுடைய கடமையை தொடங்கி இருந்தோம். அந்த வேளையிலே உங்களுக்கு தெரியும், யாழ் மாவட்டத்திலே அதிகூடிய கிராம அலுவலர் கொண்ட பிரதேசம் தென்மராட்சி. அவையினுடைய அன்றைய இந்த அரசாங்க அதிபர் சொல்லி அனுப்பியிருந்தார்கள், உங்களுக்கு பொருத்தமான இடம்தான், இங்கே போய் நீங்கள் பயிற்சியை பெறுங்கள் என்று சொல்லி அன்றைக்கு இருந்த மாணிக்கவாச ஐயா அனுப்பி வைத்திருந்தார்கள். அன்றைக்கு அவரோடு இந்த பகுதி முழுக்க சைக்கிளிலே ஓடிய ஞாபகம் எங்களுக்கு உண்டு. இரண்டாவதாக யாழ் குடாநாட்டையே தாங்கி நின்ற பிரதேசம் இந்த தென்மராட்சி. குறிப்பாக கச்சேரியே இங்கே இயங்கிய காலங்கள். அந்த வேளையிலே எங்களோடு இருந்து இன்றைக்கு மறைந்து போன எங்களுடைய அருந்தவ செல்வம் ஐயா அவர்கள் அன்றைக்கு அவர் பெண்ணெடுத்த இந்த பகுதியாக இருக்க வேண்டும். எங்களுடைய எலெக்ஷன் கமிஷனராக இருந்தவர் இறந்து போயிருக்கிறார்.
உண்மையிலே இப்பிரிவில் வீதிகள் நிறைய அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய தேவை காணப்படுகிறது.
உசன் ஃபவுண்டேஷனுடைய புதிய செயலாளர் கஜீவன் அண்ணாட்ட இந்த மக்கள் இந்த வீதி திறப்பு அதனுடைய வெற்றியை பற்றி கேட்போம். என்னென்று எப்படி இது சாத்தியமாகியது?
இது வந்து உண்மையில ஒரு ஒற்றுமை, மற்ற கிராமங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ வேணும் என்ற அடிப்படையில் இந்த உசன் ஃபவுண்டேஷன் அமைப்பானது உருவாக்கப்பட்டது. ஊரில் உள்ள எல்லா அமைப்புகளையும் சேர்த்து வெளிநாட்டிலிருந்து வர்ற உள்நாட்டிலிருந்து வர்ற பணங்களை டிரான்ஸ்பரன்சியாக வெளிப்படைத்தன்மையோடு செலவழித்து அதை வெற்றிகரமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்.
வெளிப்படைத்தன்மை.
பல திட்டங்கள் இதுவரை நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இதுவும் ஒரு மூன்றாவது வீதி நாங்கள் இது போட்டுக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே ஒரு 600 மீட்டர் வீதி போட்டுட்டோம்.
ம்
இது வந்து ஒரு 260 மீட்டர் இன்றைய தினம் அது நிறைவேறியிருக்கின்றது. எங்களுடைய பிரதம செயலாளர் இளங்கோவன் ஐயா அவர்கள் வந்து அதை திறந்து வைத்திருக்கின்றார்.
ம்
அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி.
நிச்சயமா இந்த இன்டர்செக்டோரியல் கோஆர்டினேஷன், ஒரு எல்லா துறைகளையும் ஒருங்கிணைக்கிறீங்க, சிம்பிளாக முடிக்கிறீங்க. அட்வொகசி பாட்டெல்லாம் அதை செய்கிறீர்கள், நல்லா இருக்குது, அதை பார்க்க சந்தோஷமா இருக்குது. சாதாரணமாக கிராமங்களில் முன்கள பணியாளராக கடமையாற்றிக்க எங்களோட மக்கள் வந்து எல்லாத்துக்கும் சண்டை பிடிப்பார்கள், ஒரு லெவலில் அப்படியே கத்தி போட்டு நின்றுவார்கள். ஆனால் நீங்கள் சத்தம் இல்லாமல் எல்லாரோடையும் அந்த கோஆர்டினேஷனை நல்லா வச்சுக்கிங்களா, அது எப்படி சாத்தியம்?
அது வந்து எங்களுடைய முந்தி இருந்தவர்கள் எங்களுக்கு காட்டிய வழியும் எங்கள் மரபு வந்திருக்கின்றது.
நிச்சயமா ஏற்கனவே அப்படி ஒரு மரபு வந்து இருக்குதானே.
பழைய அமைப்புகள், ஐக்கிய நாணய சங்கங்கள், இப்போ சன சமூக நிலையங்கள் என்று பல அமைப்புகள் இருந்தன. நாங்கள் அதை எல்லாத்தையும் ஒன்றிணைத்து எங்களுடைய கமிட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரைக்கரை வயசு கூடிய நாட்களும் இளையவர்களும் தான் இருக்கிறார்கள்.
ம்
உண்மையில் இளையவர்களோட வயசு கூடிய நாட்கள் தான் கூட ஆக்டிவாகவும் இருக்கிறார்கள். ஸோ அவர்களுடைய நெறிப்படுத்தல அதே நேரம் எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல ஃபீல்டில் இருக்கிறார்களும் எங்களோட ஊர்லேயும் இருக்கிறார்கள், கமிட்டிலையும் இருக்கிறார்கள்.
ம் அதான் அந்த வெற்றி, அதைத்தான் கேட்டேன் நான். ம் இருக்கு. ம் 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 ம்
சூப்பர்வைசரில் இருந்து, பொறியியலாளர்கள் இருந்து, கண்ட்ராக்டரில் இருந்து, கடைசி 2 வீதி போட்டதும் எங்களோட ஊரில் இருக்கிற கண்ட்ராக்டர் தான் இது பிரதிபலன் நாட்கள் போட்டது.
ம் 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 தீவிர நகலாகுமா? ம்
அப்போ அது வந்து எங்களுக்கு ஒரு சக்ஸஸ் ஆக போய் கொண்டிருக்கிறது காரணமாக இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேலே எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிறார்கள் ஒத்துழைப்பு, அவர்களுக்கு அந்த ஊருண்ட பற்று, இந்த ஊரில் நிச்சயம் செய்ய வேணுமென்ற அவா இருக்கின்றது.
நிச்சயமா காசு வேணுமில்ல.
அந்த அவாவை நிறைவேற்றக்கூடிய ஊடகமாக நாங்கள் அந்த உசன் ஃபவுண்டேஷன் இருக்கிறோம்.
உங்களுடைய முயற்சிகள் தொடர்ந்தும் வெற்றி அளிக்க எனது ஊடகம் சார்பாக வாழ்த்துக்கள் அண்ணா. நன்றி நன்றி நன்றி.
நன்றி நிருபர், நன்றி.
லட்சுமணன் இளங்கோவன் அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து எமது அழைப்பேற்று இன்றைய நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எமது கிராம உத்தியோகத்தர் திருமிகு விஜிதா நிமலநாதன் அவர்களுக்கும் உசன் பவுண்டேஷன் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உசன் ஃபவுண்டேஷனை பொறுத்தவரையில தற்போதைய தலைவர் மதுரா சார், இந்த வெற்றியை எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த வெற்றி எங்களுடைய கிராம மக்கள் மட்டுமன்றி எங்களுடைய புலம்பெயர் உறவுகளுடைய உதவியோடையும் நாங்கள் குறித்த காலப்பகுதியில் எங்களுடைய அமைப்பினுடைய ஏனைய நிர்வாக சபை உறுப்பினர்களும் சிறப்பாக செயலாற்றி உரிய நேரத்தில் உரிய செயற்திட்டங்களை எங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றக்கூடியதாக இருக்கின்றது.
ம் ஒரு கிராமத்தின் வெற்றிக்கு ஒரு செட்டிங்ஸ் காரணமாக இருக்கும், அதாவது ஒரு தொகுதிகள் என்று சொல்லலாம். நீங்கள் இந்த உசன் வசந்த விழா, அதே மாதிரி இந்த உசன் ஃபவுண்டேஷனை உயிர் போட வச்சிருக்கிறதுக்காக நிறைய விடயங்களை செய்து கொண்டிருக்கிறீங்க. அதனூடாக நிறைய நிறைய அச்சீவ் பண்றீங்க. அதன் ஒரு பக்கமாக தான் இதையும் பார்க்கிறேன். அந்த ஒற்றுமை எப்படி, அது எப்படி சாத்தியமாகுது?
ஒற்றுமை எங்களுடைய உசன் ஃபவுண்டேஷன் அமைப்பை பொறுத்த மட்டில் எங்களுடைய உசன் கிராமத்தில் இயங்குகின்ற அனைத்து அமைப்புகளிலும் உள்ள தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளடங்காக அவர்களுடைய ஒற்றுமையால் எங்களுடைய புலம்பெயர் உறவுகளுடைய வழிநடத்தலிலேயும் சிறப்பாக ஒற்றுமையால் செயற்படுத்துவதனூடாக எங்களுடைய இந்த குறித்த செயற்பாடுகளை நாங்கள் சிறப்பாக செய்யக்கூடிய இருக்கிறது.
ம்
இதற்கு எங்களுடைய ஊர் மக்களும் தோளோடு தோள் கொடுத்து உதவி கொண்டிருக்கின்றார்கள்.
நிச்சயமா எதிர்காலத்திலும் எப்படியான பல நன்மைகளான செயற்திட்டங்கள் செய்ய வாழ்த்துக்கள் சார். நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி.
வெற்றிக்கு பிரதானமான காரணம் வந்து இந்த உசன் ஃபவுண்டேஷன் தான் எல்லாராலையுமே சொல்லப்படுது. முன்னாள் தலைவர் ஆனந்த அண்ணாண்டா தெரியும். உங்களோட நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை? உங்களோட கிராம மக்கள் இந்த செயற்பாடு எப்படி உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
எண்ணம் போல் வாழ்வு, எதை நினைத்தோமோ அது நடந்து கொண்டு இருக்கின்றது.
ம் நிச்சயமா விவேகானந்தர்
அது நடந்து கொண்டிருக்கின்றது. மக்களுடைய ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு.
மக்கள்கிட்ட ஒத்துழைப்பு. இந்த எல்லாருமே கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷர் பண்ணுவாங்கல்ல, அதை இதை செய்யன்னு சொல்லி. ஆனால் நீங்கள் வித்தியாசமாக நீங்கள் செய்துட்டு கவர்மெண்ட் ஒஃபிஷியல்ஸை கூப்பிட்டது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. அது அவர்களை கெஸ்ட்டாக கூப்பிட்டு
ஓ, எல்லாருக்கும் தெரியும், அரசாங்கத்தில் ஒதுக்கப்படுகிற பணம் அது பிரிக்கப்பட வந்து ஒவ்வொரு பகுதிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் பெறும்.
காணாது.
இப்போ எங்களோட ஊரில் ஒரு 200 மீட்டர் ரோட்டை நாலாக பிரித்து சர்ச் ரோட்டு 4 தடவை பிரித்து இப்போ 50 மீட்டருக்கு தான் இப்போ ஒதுக்கப்பட்ட கல் பறிக்கப்பட்டு இருக்குது.
நிச்சயம். ம். இது ஒன் ஷாட்ல ஃபுல்லாக போட்டாச்சு.
இது அரசாங்க உதவியில் நடக்குது. இது ஊர் மக்கள் தங்களுக்காக செய்கிற ஒரு விஷயம்.
நிச்சயமா
ஆகவே நாங்கள் மக்களுடைய ஒத்துழைப்போட மிக தரமான முறையில் இது நடந்திருக்குது. இதோட என்ன முக்கியம்னா, புலம்பெயர் உறவுகள் என்றது இங்கே வந்து கிராம அபிவிருத்தியில் செயல்பட்டு கொண்டிருந்தவர்கள் பெரும்பாலானாக்கள் இங்கே இளைஞர்கள், இங்கே இளைஞர் அமைப்புகளில் இருந்து அதே ஆட்கள் வெளியில் ஊரில் பற்றிருக்கு.
அவர்களுக்கு தங்கட வெளியில இருந்தாலும் தங்கட ஊர்ல ஒரு பெற்று என்ன.
அதை அவர் அங்கே போனாலும் அந்த பழைய செயல்பாடுகளுடைய விளைவு, அந்த நினைவு எங்களை இன்னும் இந்த பகுதியில் உற்சாகப்படுத்தி உத்வேகப்படுத்தி பெரிய அளவில் செய்ய வேண்டும் என்ற அந்த விருப்பம் இவ்வளவு பெரிய தொகையாக அவர் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள்.
நன்றி ஐயா உங்களோட கருத்துக்கள்.
நன்றி.
நன்றி. இந்த பிரதேசத்தின் கிராம அலுவலர்கிட்ட கேட்போம் இது தொடர்பா. சாதாரணமாக மிஸ் ஒரு பொதுமக்கள் இந்த ஒரு சமூக வேலைகளில் வந்து எல்லாத்துக்குமே அரசாங்கத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. ஆனால் இந்த மக்கள் இந்த வீதியை புனரமைக்க தாங்களா இனோவேட்டிவாக நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காங்க. நீங்கள் அந்த ரேஞ்சுக்கு பொறுப்பாக இருக்கிற அதிகாரி என்ற ரீதியில் உங்களுக்கு அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இவங்க வந்து தங்களோட உறவுகள், சர்வதேச புலம்பெயர் உறவுகள்கிட்ட இருந்தும் தங்களை நிலப்பாட்டை தெரியப்படுத்தி உடனே அவங்களும் அதை உணர்ந்து இவங்களோட தேவையை பூர்த்தி செய்து கொடுத்துருக்குறாங்க.
ம் ம் நிச்சயமா அந்த சமூகத்தில் அட்வகசி பார்ட்டுன்னு ஒன்று இருக்குது தானே, எங்களுக்கு மேல் மட்டத்தில் நாங்கள் அந்த விஷயத்தை தெரியப்படுத்துறது. அதில் சாதாரண சமூக மக்கள் ஃபெயிலியர் ஆயிடுவினம், தங்கட மட்டத்தில் கத்தி போட்டு அப்படி நின்றுவினம். ஆனால் இவை எல்லா சேனல்ஸையும் கோஆர்டினேட் பண்ணி அதை செய்திருக்கணும். அது உங்களுக்கு நான் நினைக்கிறேன் இந்த கிராமத்தில் வேலை செய்கிறது அப்படி ஈஸி நினைக்கிறீங்களா, கடினம் நினைக்கிறீங்களா? இப்படியான ஆட்கள் எவ்வளோ காலம் நீங்கள் இங்கே வந்து?
இந்த டிவிஷன்ல ஈஸி தான். 1.5 மாதம். 1.5 மாதம்.
1.5 மாதம் என்ன? ஓகே, thank you உங்களோட கருத்துக்களுக்கு.
சரி.
சரி, இந்த கிராமத்தில் முந்தைய ஜிஎஸ்ஆர் இருந்தேன் நீங்கள் முதல் இல்லை?
இல்லை, நான் ஊரில் இருக்கல, வேறு இடங்கள்ல.
ஓ ரைட். இந்த உசன் பிரதேச மக்கள் தங்களோட செல்ஃப் மோட்டிவேஷனில் இந்த ரோட்டை புனரமைச்சிருக்கணும்.
இல்லை, இந்த எங்களோட ஃபவுண்டேஷன் இருக்குல்லோ, அது தொடங்கின அப்புறம் தான் இப்படியான ஒரு திட்டத்தை நாங்கள் செய்யணும்.
அதாவது உசன் ஃபவுண்டேஷன் என்ற அந்த செட்டிங் தான் இந்த எல்லா வெற்றிக்குமே காரணம். அந்த செட்டிங் என்ன? Thank you.
சரி.
உசன் மண்ணை பொறுத்த வகையில் இங்கே சித்த ஆயுர்வேத வைத்தியர், இந்த உசன் கிராம மக்கள்னது வைத்தியர்னு சொல்லலாம், கணேஷ் டாக்டர். நான் அவர்கிட்ட தான் இப்போ சில கேள்விகளை கேட்க போகிறேன். சார், இந்த கிராமத்தின் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக இந்த உசன் ஃபவுண்டேஷன் அந்த இன்வால்மெண்ட் அதை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஃபவுண்டேஷன் வந்து தொடங்கப்பட்டதின் நோக்கம், அதாவது எங்களோட ஊரில் உள்ள எல்லா கம்யூனிட்டிஸையும் உண்டாக்கி இதிலே ஒரு சீரான நடைமுறையில் தரமாக கொண்டு போகக்கூடிய ஒரு வழிமுறையை உருவாக்குறதுக்கு தான் உசன் ஃபவுண்டேஷன் உருவாக்கப்பட்டது.
ம் ம் நிச்சயமா.
அந்த உருவாக்கப்பட்டதின் ஒரு நாங்கள் பெரிய பாரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். அதில் என்னென்னா, இப்போ எல்லா எங்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்தி அதில் இப்போ நாங்கள் செய்து கொண்டு வரோம். ஆனால் அதுக்காக இப்போ வெளியில் உள்ளவையோ இங்கே உள்ளவையோ தங்களோட நிறைவேற்ற வேண்டிய அபிவிருத்தி திட்டங்களை உசன் ஃபவுண்டேஷனுக்களால் செய்ய வேணுமென்றது இல்லை.
ம்.
ஆனால் அது எங்களுக்கு உசன் ஃபவுண்டேஷனுக்காலே அதை நடைமுறைப்படுத்திக்கல அவர்கள் விரும்புகிற செயல் திட்டங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்தி கொடுக்கறதுக்கு ஆவண தயாராக இருக்கிறோம்.
நீங்க தயாரா இருக்கிறீங்க. கண்டிப்பா.
அப்போ அதில் வந்து அவைக்குரிய நன்மைகள் சிலது இருக்குது. என்னென்னா, ஒன்று அவர்கள் கொடுக்கப்படுற அவர்களால் வழங்கப்படுற பணம், அதாவது அது என்ன முறையில் போகுது, டிரான்ஸ்பரன்சி இருக்குது.
ம். டிரான்ஸ்பரன்சி. கண்டிப்பா.
அந்த டிரான்ஸ்பரன்சியால் அவர்களுக்கு அப்போ அது நல்ல இடத்துக்கு போய் சேர்ந்துருக்குன்னு வரும். அப்போ இது ஆரம்ப காலங்களில் இது ஒரு தரம் கொடுக்கப்படுற பணங்கள் ஒரு கணக்கு வழக்கு இல்லாமல் போய் கொண்டு வந்தது.
உண்மை.
அதுக்காக தான் இது உருவாக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இந்த வார பணத்தின் அதாவது எங்களோட ஒரு ரஸ்தியாக இருக்கிறபடியால் அதுக்குள்ளாலே ஒரு ஒரு செரிட்டியாக எங்களோட இதன்றபடியால் செரிட்டியாக எங்களோட அமைஞ்சிருக்கிறபடியால் அந்த செரிட்டிக்கால காசு வரைக்குள்ள அதில் ஒரு லாப பங்கும் எங்களுக்கு இருக்குது. அதுவும் இந்த திட்டங்களுக்கு வேறு அபிவிருத்தி திட்டங்களுக்கும் அது பாவிக்கப்படுறதா இருக்குது. அந்த வகையில் உசன் ஃபவுண்டேஷன் தந்த ஒரு வெற்றி பாதையெல்லாம் இப்போ செய்து கொண்டு இருக்குது.
நிச்சயமா. நிச்சயமா.
உண்மையாக இந்த எங்களோட செய்த திட்டங்களுக்கான இருந்தாலும் ஆரம்பத்தில் இப்போ வெளிநாட்டில் உள்ள சில பிரமுகர்கள் இந்த மரங்களை நாட்டணும்ன்றதை ஆரம்பித்து தொடங்கினது.
ம். ம்.
அது வெற்றி அளித்து கன இடங்களில் மரங்கள் நாட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு கொண்டு வருகிறது.
ம்.
அது நல்ல வகையில் வெற்றி அளிச்சிருக்கு.
ம்.
ரெண்டாவது, இந்த ஒரு கிராமத்துக்கு தேவையான உண்மையான முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த வீதிகள்.
நிச்சயமா.
வீதிகள் இருந்தால்தான் நாங்கள் அந்த எங்களோட போக்குவரத்துகளை இலவாக்க முடியும், எங்களோட தொழிற்பாடு செய்ய முடியும். அந்த வகையில் இப்போ பல வீதிகளை புனரமைச்சிருக்கிறோம்.
ம்.
அந்த வகையில் எங்களோட சுடலை போகிற சுடலைக்கு போகிற பாதையை துப்புரவாக்கினாங்க. அதுக்கு வீதி போடுறதுக்கான முயற்சியில் இருக்கிறோம்.
ம். ம்.
அதே மாதிரி எங்களோட உஷன் இல்ல தெருவையும் உஷன் வீதியையும் இணைக்கிற ஒரு ஒரு பாரிய வேலை திட்டம், அது உண்மையான நியாயமான செலவு, அந்த வீதியை புனரமைச்சிருக்கிறோம்.
ம். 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 ம்.
அதாவது அரசாங்கத்தாலேயே செய்யக்கூட முடியாத வேலைகளை எங்களோட ஃபவுண்டேஷன் செய்திருக்கு.
முடியாது. ம். ம்.
அதே மாதிரி இந்த அதாவது உசன்ல இருந்து பாடசாலையிலிருந்து அங்கால அந்த கன்னியார் தெரு என்று சொல்கிற அந்த வீதியையும் ஒரு பெரிய தொகை பணத்தை வெளிநாட்டாக்கள் இந்த பணத்தை அதாலேயும் புனரமைச்சிருக்கிறோம்.
ம். புனரமைச்சிருக்கீங்க. ம்.
அது மட்டுமல்ல, சில அதாவது இங்கே இந்த எங்களோட வீட்டு தோட்டங்களுக்கு கஷ்டமாக இருக்கின்ற வீட்டு தோட்டங்கள் இடைஞ்சாக்கின்ற பாரிய குரங்கு பிரச்சனை, அது இந்த நாட்டில் ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்குது.
ம். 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 அரசாங்கமே அதுக்கு பெருசா ஒண்ணும் இல்ல.
அரசாங்கமே அதுக்கு ஒன்றும் செய்யலாமல் இருக்குது.
சுடலாம்னு தான் சொல்லியிருக்கே தவிர, ஆனா
ஆனால் அதை இப்போ நாங்கள் ஒரு இதை எடுத்து உண்மையாக ஒரு கிட்டத்தட்ட 80-90% அதில் வெற்றி அளிச்சிருக்கு.
வெற்றி அடைஞ்சிருக்கு. என்ன நீங்க இப்ப அதுக்கு பிறகு அந்த இங்க வாரது குறைவு அழிவுகள் ஏற்படுத்துறேன்னு.
80 வார நியாயமாக குறைஞ்சிருக்குது.
ம்.
அப்போ அதில் உண்மையாக நான் துணிஞ்சு இறங்கி, அதாவது எங்களோட முதலாவது எங்களோட கிராமம் இப்போ எங்களை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது.
முதலாவது கிராமம் நினைக்கிறேன் என்ன? நிச்சயமா.
ஆனால் உண்மையாக இதில் வெளியில் உள்ள ஜெகன் போன்றவர்கள் இந்த முதலீடு அவர்களோட ஊக்குவிப்பு தான் இதை நாங்கள் செய்து முடிக்கிறது காரணமாக இருந்தது.
ம்.
மற்றது இது எங்களுடைய அவர்கள் சொல்லுறதை, அதாவது புலம்பெயர் எங்களோட உறவுகள் சொல்கிறத களத்தில் உள்ளவர்கள் சிறம்பட செய்யணும்.
செய்கிறது.
இளைஞர்கள் வடிவாக செய்கிறதால அது நல்ல முறையில் நடந்து கொண்டு போகுது. அது மட்டுமில்லை, அதோட இப்போ எங்களோட முன்பள்ளி தொடங்கி இருக்கணும்.
ம்.
முன்பள்ளியும் ஒரு சிறந்த முறையில் நடக்கிறதுக்கு அது அதாவது அதில் பழைய மாணவர் சங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்குது.
ம்.
அதுவும் ஒரு நல்ல முறையில் போய்கொண்டிருக்குது.
ம்.
இனி இந்த ஃபவுண்டேஷனால் பழைய மாணவர் சங்கத்துக்கு நிதி வழங்கப்படுது. அது பாடசாலை அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படுது. அப்போ பாடசாலைகளில் இந்த அதாவது ஆரம்ப பாடசாலை கட்டப்பட்டிருக்குது. மற்றது அதுவும் இங்கே எங்களோட இதில் ஒரு செய்யப்பட்ட ஒரு இதாக இருக்குது. அந்த வகையில் இப்போ வீரபத்திரர் வீதி மூன்றாவதாக வீரபத்திரர் வீதி மிக திறம்பட செய்யப்பட்டிருக்கு.
ம். நிச்சயமா.
இதுக்கு உண்மையாக எங்களோட புலம்பெயர் மக்கள் இதில் கூட அவர்கள் எல்லா நாட்டிலுமிருந்து மனம் வந்து ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கணும்.
எல்லா நாட்டில இருந்துமே ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன். ம்.
அவை ஒரு சீரான முறையில் முன்னோக்கி கொண்டு செல்கிறது எங்களோட உஷன் ஃபவுண்டேஷன் ஒரு வெற்றிகரமான பாதையில் சென்று கொண்டிருக்குது. இதுக்கு இன்னும் எங்களுடைய பங்களிப்புகள் கூட தொடரும். பல பல திட்டங்கள் இன்னும் அவர்கள் வச்சிருக்கிறார்கள் உஷன் ஃபவுண்டேஷனில். அது அவர்களும் கேட்க கிடையில எங்களோட உறவுகள் அதை அனுப்புறதால செய்யணும். அதே மாதிரி கல்வி வசதிக்கான அன்பளிப்புகள் கொடுத்திருக்கணும். இன்னும் இன்னொரு என்ன பல மற்றது இப்போ நிச்சயமாக இந்த பாலை எங்களுடைய வயல்களில் அந்த பிரிட்ஜுகள் போடுற மதவுகள் போட்டு சீர் செய்திருக்கணும்.
பாலம் மதகுகள் போடுறது.
அது இந்த முறை பெரிய வெள்ளம் வந்தபடியால் அது ஒன்றும் செய்யலாம் போச்சு, எல்லாருக்கும் பாரிய அழிவு.
இல்ல.
ஆனாலும் இது சாதாரணமான ஒரு மழை வீழ்ச்சிக்கு எங்களோட ஒரு நல்ல திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இந்த முறை அதையும் வெற்றிகரமாக செய்திருக்காங்க. அப்போ இது உசன் ஃபவுண்டேஷன் இன்னும் பல அபிவிருத்தி திட்டங்களை நல்ல முறையில் கொண்டு செல்லும். அது திரும்பவும் நான் சொல்கிறேன் என்னென்னா, இந்த உசன் ஃபவுண்டேஷன் ஏன் உருவாக்கப்பட்டதுன்னா, அதாவது ஒரு எல்லா அமைப்புகளையும் ஒருங்கிணைச்சு உசன் அபிவிருத்தியை ஒரு நல்ல முறையில் கொண்டு செல்கிறது.
கண்டிப்பா.
அந்த வகையில் நாங்கள் முதல் முதல் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் கட்டுவரம்பு பாதை போடுற விஷயம்.
ம். ம்.
அது வந்து உண்மையாக அது அரசாங்கம் எங்களோட சேர்ந்து செய்கிறதுக்கான ஒரு திட்டமாக இருந்தது.
ம்.
அப்புறம் அவர்களிடம் அந்த புதிய நிதி இல்லாதாலே அது இப்போ நாங்கள் கிடப்பில் இருக்குது.
ம்.
அதுவும் எங்களோட எதிர்காலத்தில் ஒரு நல்ல முறையில் மேற்கொண்டு செல்றதுக்கு நல்லா இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்தும் எங்கள் உசன் ஃபவுண்டேஷனுடைய அந்த திட்டங்கள் நல்ல முறையில் செயல்பட்டு நல்ல முறையில் அமையும் என்றது திண்ணம்.
நன்றி சார். நன்றி. நன்றி.
<laughs>
<chuckles>
இந்த காணொளி வந்து ஒரு கிராமத்துல மற்றவர்களுக்கு முன்னுதாரணமா எப்படி இருக்கிறேன்னு சொல்லி இந்த உசன் இளைஞர்கள், அந்த அங்க இருக்கிற வயோதிபர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை சாதிச்சு காட்டியிருக்கிறார்கள். உங்களோட கிராமத்துக்கும் இது ஒரு முன்னுதாரணமா இருக்கும். எனவே இந்த காணொலியில பார்த்த நல்ல விஷயங்களை நீங்களும் கடைபிடிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோட இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.